அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful nine six சேனலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful nine six channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்புகள்லாம் கண்ணாடி சம்பந்தமான விஷயங்களை தான் நம்ம வீடியோ தொகுப்பை பதிவிடுறோம். இந்த வீடியோவில் கண்ணாடி எங்கெங்க வைக்கக்கூடாது, முக்கியமான மூட்டங்களில் கண்ணாடி வைக்கக்கூடாது, அந்த இடங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பூஜை அறையில கண்ணாடி வைக்கவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க பூஜை அறையில கண்ணாடி வைக்கலாம்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதாவது பூஜை அறையில கண்ணாடி வந்து வைக்கலாம்னா சிறிய அளவுல கண்ணாடி வைக்கணும். நம்ம முகம் பார்க்குற பெரிய அளவுல கண்ணாடி வைக்கக்கூடாது. அது ஏன் நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்னா, இப்போ எக்ஸா இப்போ பொதுவாக எடுத்துக்காட்டா இப்போ நம்ம பூஜை அறைகள்ல ஒவ்வொரு சாமி படங்களுக்கு பக்கத்துல நீங்க கண்ணாடி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சாமி படங்களுக்கு நம்ம பூஜை செய்யும் போது தீபாரணை கட்டும் போது நம்ம முகம் ஆட்டோமேட்டிக்காக கண்ணாடியை பார்க்கும்போது நமக்கு ஒரு சில எண்ணங்கள் ஏற்படும். அதுல இருந்து விடுபடுறதுக்கு கண்ணாடி வைக்கலாம். ஏன் நம்ம சின்ன கண்ணாடி வைக்கலாம் பெரிய கண்ணாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்னா, கண்ணாடி வந்து எப்பவுமே நேர்மறையான எண்ணங்களை பிரதிபலிக்கும். அந்த பூஜை அறையில எப்பயுமே நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். அதை நம்ம வீடு முழுவதும் பிரதிபலிக்கிறதுக்கு சிறிய அளவுல கண்ணாடி வைக்கலாம், பெரிய அளவுல கண்ணாடி வைக்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம வாசல்ல நுழையும் போது நமக்கு நேர் எதிராக நம்ம நுழையும் போது நம்மளது முகம் தெரிகிற மாதிரி அளவுல கண்ணாடி வைக்கலாம். இப்ப நீங்க நுழையும் போது உங்களுடைய முகம் தெரியாம பின்னாடி தெரிகிறது, முதுகு தெரிகிற மாதிரி கண்ணாடி வைக்கக்கூடாது. அதை மாதிரி மெயினா நீங்க பாத்துக்கோங்க. இப்ப நீங்க நுழையிறீங்கன்னா நீங்க நுழையும் போது மேல பார்க்கும்போது எதிர்த்து பார்க்கும்போது நம்ம ஃபேஸ் தெரியணும். நம்ம முதுகு தெரிகிற மாதிரி நமக்கு பின் சைடு கண்ணாடி வைக்கக்கூடாது. மூன்றாவது இடம் முக்கியமான விஷயம், இது எல்லாமே கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அது என்னதுன்னா, படுக்கறையில கண்ணாடி வைக்கலாம். ஆனா வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம்னா நம்ம படுக்கிறதுக்கு எதிரில் தெரிகிற மாதிரி கண்ணாடி வைக்கக்கூடாது. இப்ப நீங்க படுக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல கட்டில் நேரம் கண்ணாடி வைக்கக்கூடாது. அது எப்பயுமே தவற பண்ணிடாதீங்க. ஒரு ஓரமா வச்சுக்கணும் கண்ணாடி, பெரிய கண்ணாடி. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வார்ட்ரோப் கபோர்ட்லயே பெரிய பெரிய கண்ணாடி வருது. அதெல்லாம் என்ன பண்றாங்கன்னா பெட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே போட்டுக்கிறாங்க. நம்ம படுக்கிறது எல்லாமே அதுல தெரியும், எந்திக்கும் போது தெரியும். அந்த மாதிரி தவற பண்ணக்கூடாது. நம்ம எந்திக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல நம்ம படுக்கிறது தெரியக்கூடாது. அது ஒரு கார்னர்ல நீங்க எப்படி வைக்கணுமோ கண்ணாடியை வச்சுக்கலாம். இது ஒவ்வொருத்தவங்க நம்ம நண்பர்கள் வீட்டுல பார்க்க போகும்போது நம்ம இந்த இதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு தான் வர்றோம். அது முக்கியமான அந்த மூணு இதுல மிக முக்கியமா சொன்னோம்னா, படுக்கையறையில கண்ணாடி நம்ம படுக்கிறது தெரியாத மாதிரி வச்சுக்கணும். படுக்கை நம்ம படுக்கிறது தெரியிற மாதிரி வைக்கக்கூடாது. அதனால அந்த மூணு விஷயங்கள் மட்டும் பார்த்துட்டு எப்படி எப்படி கண்ணாடி வைக்கணுமோ கண்டிப்பாக வைத்துங்க. ஏன்னா கண்ணாடி வந்து மிக அற்புதமான ஒரு பொருள். நேர்மறையான எண்ணங்களை நம்ம வீடு முழுவதுமே பிரதிபலிக்கும். நம்ம அதை இப்ப நம்மளே கோபம், எரிச்சல் அது மாதிரி இருக்கும்போது கண்ணாடியை பார்த்தோம் நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா சாந்தமாக மாறிடும். எப்பேற்பட்ட அற்புதமான கண்ணாடியை அந்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் படி நம்ம வச்சோம்னா நம்ம வீட்டுல எப்பயுமே நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறுவார்கள். பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful nine six சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.